Tsunami விழுங்கிய தனது மனைவியை பதிமூன்று வருடங்களாக கடலுக்குள் தேடி வரும் கணவரின் செயல் ஒட்டுமொத்த மக்களையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. யார் அவர் பார்க்கலாம். ஜப்பான் மக்களிடம் உங்களது வாழ்வில் மிக மோசமான நாள் எதுவென்று கேட்டால் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மார்ச் பதினொன்றாம் தேதியை தான் குறிப்பிடுவார்கள். காரணம், தோஹோகு நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சுனாமியின் கோர தாண்டவத்தால் நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் வீடுகளை இழந்தனர். பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தனர். சுனாமியில் சிக்கி இரண்டாயிரத்து ஐநூறு பேரை காணவில்லை என்றும் அவர்களது உடல்களையும் கண்டுபிடிக்க முடியவில்லை என அதிகாரப்பூர்வமாகவே தகவல் தெரிவிக்கப்பட்டது. இப்படி சுனாமியில் சிக்கி காணாமல் போனவர்களில் ஒருவர்தான் யூகோ என்ற பெண். இவருடைய கணவர் யசுவோ தகமாட்சு. இருவரும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு முதன் முதலாக சந்தித்துக் கொண்ட அவர்கள் பின்னாளில் திருமணமும் செய்து கொண்டனர். அப்போது தகமாட்சு ஜப்பானின் தரை தற்காப்பு படையில் சிப்பாயாக பணிபுரிந்து வந்தார். இவருடைய மனைவி யூகோ கிளாசிக்கல் இசையை கேட்பதில் விருப்பம் கொண்டவர் என்றும் ஓவியம் வரைவதிலும் திறமை கொண்டவர் என்றும் கூறப்படுகிறது. இப்படி பல திறமைகளை கொண்ட யூகோ இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உலகை உலுக்கிய சுனாமியில் அடித்து செல்லப்பட்டார். சுனாமி ஏற்பட்ட போது தகமாட்சு தான் பணிபுரியும் இடத்தில் இருந்தார் என கூறப்படுகிறது. இப்படி கோர தாண்டவம் ஆடிய சுனாமியில் சிக்கிய மனைவியின் உடலை பல நாட்களாக கடற்கரை ஓரமாக இருந்த காடுகள், மலைப்பகுதிகளில் தேடியுள்ளார். உடல் கிடைக்காததால் அடுத்த வாய்ப்பாக அவருக்கு இருந்தது கடல் மட்டுமே. கடலில் மனைவியின் உடலை தேட ஆரம்பித்தார். ஒரு நாள் இரண்டு நாட்களாக அல்ல, கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேலாக வாரத்திற்கு ஒரு முறை கடலுக்குள் சென்று தேடி வருகிறார் தகமாட்சு. இதற்காக எப்படி டைவ் செய்ய வேண்டும் என்று தகாஹாசி என்பவரது உதவியுடன் கற்றுக்கொண்டார். தகாஹாசி கடலுக்குள் அடித்து செல்லப்பட்ட குப்பைகளை சுத்தம் செய்தவர் மற்றும் ஸ்கூபா டைவிங் பயிற்சியாளர் ஆவார். இது தொடர்பாக பேசிய தகமாட்சுவோ, ஐம்பத்தி ஆறு வயதில் நான் டைவ் செய்ய கற்றுக்கொள்வதற்கு காரணம் என் மனைவியை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான் என்றும், இது கடினமாக இருக்கும் என்பதை நான் உணர்கிறேன், அவரை தேடுவதை தவிர எனக்கு வேறு வழியில்லை என்றும், கடலில் அவளுடன் நெருக்கமாக இருப்பதாய் உணர்கிறேன் எனவும் தெரிவித்தார். சுனாமி ஏற்பட்டு பல மாதங்களுக்கு பின் தனது மனைவி வேலை செய்த பணியிடத்தில் அவரது செல்போனை கண்டெடுத்தார். இவரது வாழ்க்கை கதையை ஒட்டி பல்வேறு குறும்படங்களும் இயக்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.